ஆக்சுவலி நாங்கள் எதுக்காக பயப்படுவோம்னா, ஒரு கிவ் அவே வின்னர் கூட நம்ம வந்துட்டு பிக் பண்ணும்போது இது வந்து முஸ்லீமாக இருந்தால் இவங்க ஏதாவது சொல்லுவானுங்கடா, அதனாலேயே நம்ம வந்து இது பிக் பண்ண வேணாம், நம்ம வந்து கொஞ்சம் ரேண்டமாக வேறு ஏதாவது பார்க்கலாம் அப்படின்றதுக்காகவே நாங்கள் வந்து மாற்றி பண்ணுவோம். அதே நேரத்தில் ஒரு கிவ் அவேக்கு நீங்கள் சும்மா பாருங்களேன், என்னோட கிவ் அவே நாங்கள் வந்து கூப்பிட்டு கேம்ஸ்லாம் பண்ணியிருப்போம். அதில் வந்து எல்லா ரிலீஜன்லேயுமே நம்ம வந்து பிக் பண்ணணும்டா, இந்த ரிலீஜன்லேருந்து 2 பேர், இது ரெண்டுலேருந்து 2 பேர், இதுலேருந்து அப்படி பிக் பண்ணால் தான் ப்ராப்ளம் வராது. ஏன்னு சொல்லுங்கள், இதை எப்படி ட்விஸ்ட் பண்ணி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காகவே ஆள் இருக்காங்க. இதில் இன்னொரு இது என்ன வந்து, அவங்க இப்ப இந்த மாதிரி பேசுகிறவனுக்கு என்ன திமிரு இருக்குன்னா, அவங்களோட வேர்ட்ஸே நான் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி இது. அதாவது வந்து இது வந்து அவங்க லேண்டு அப்படின்ற மாதிரி ஒரு இது பேசுவானுங்க. அது வந்து எனக்கு இன்னும் கோவம் வரும். அது எப்படி சரி, நீ உன் லேண்டுன்னு நீ வந்து பெருமைப்படுறதுல வந்து இல்லை உன் லேண்டு நீ நினைக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் இது உன் லேண்டு மட்டும் தான் நினைக்கிறதுல தான் தப்பு நான் நினைக்கிறேன். இவன் வந்து என்னை வந்து ஒரு அவுட் சைடராக பார்க்குறான். அது எனக்கு வந்து சத்தியமாக பிடிக்கல. அவுட் சைடராக எப்படி நீ என்னை பார்க்க முடியும்? நானும் இங்கே தானே பிறந்தேன், நானும் தமிழ் தானே பேசுகிறேன், நானும் தமிழன் கிடையாதுன்னு நீ வந்து எப்படி சொல்ல முடியும்? நான் வந்து இந்தியா, நானும் இந்தியன், நான் இந்த வந்து ஊரில் தான் பிறந்தேன், இந்த ஊரில் தான் எனக்கு வந்து இது கொடுத்து வச்சிருக்காங்க, இந்த நாட்டோட பிரச்சனை தான் என்ன சொல்கிறீங்க. அப்புறமா நீ வந்துட்டு இல்லை இல்லை இது என் பிளேஸு, இது நான் சொல்கிறதா இருக்கணும்னா அப்புறம் என்ன அர்த்தம் அதில்? அப்புறம் இந்த ஒரு சில்லியாக போர்க் சாப்பிடு, ஏன் இது சாப்பிட்றல போர்க் சாப்பிடு அப்படின்னா எனக்கு பிடிக்கல, சின்ன வயசுலேருந்து நான் பழகலை, என் ரிலீஜனில் இது வேணான்ட்டாங்க, அதனால நான் சாப்பிடல. நான் உன்னை வந்து இதை சாப்பிடுன்னு நான் எதையுமே இது பண்ணது இல்லையே. அதுக்குன்னு போர்க் சாப்பிட்றவங்க கிட்டலாம் போயிட்டு நான் வந்து ஐயோ நீங்கள் சாப்பிடாத, நீ சாப்பிட்டா நீ வந்து இது அதுன்னு நானும் பேசிட்டா இருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுவாங்க, என் டேபிளில் உட்காந்து என் கூட சேர்ந்து போர்க் சாப்பிடுவாங்க. நான் அதை பற்றி பெருசாக இது பண்ணிக்க மாட்டேன். ஏன்னா அது அவனுக்கு பிடிச்சிருக்கு, அவன் சாப்பிட்றான், அது அவன் பிளேட்டு. எனக்காக நான் இந்த இடத்துல பேசலைன்னா அது வந்து அது என்னோட உரிமையை நான் விட்டு கொடுக்குற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். சரிங்களா? கமெண்ட்ஸ் வரும்போது நான் என்ன பண்ணுவேன்னா பயந்துட்டு அழிச்சு விட்ருவேன். எனக்கு பயந்துட்டுறதை விட ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டு கோவம் வரும். அதனாலே சார் கொஞ்ச நாளாக நான் கமெண்ட்ஸே பார்க்காம ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இருந்தாலும் நம்ம வீடியோ நம்ம கமெண்ட்ஸ் பார்த்து தானே ஆகணும். அப்போ வந்து அது பார்க்கும்போது இந்த மாதிரி வர்றது வந்து இப்போ வந்து அட் டைம்ஸ் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப நம்மளை டென்ஷன் படுத்தி விட்டுருது. இன்னொரு விஷயம் இருக்குது கைஸ், என்னன்னா இந்த கமெண்ட் பார்த்தீங்களா, இதே மாதிரி இந்த சைக்கிள் தான் நான் அடி வாங்குவேன். ஏதாவது ஒன்று இப்போ பண்ணும்போது பேசும்போது இஸ்லாம்ன்ற ரிலீஜனில் இருக்கவங்க நிறைய பேருமே வந்துட்டு என்ன இப்படி, என்ன இதெல்லாம் பண்ணுற, என்ன ஹிஜாப் போடல, அந்த மாதிரி. அதாவது இங்கே மட்டும் தான் இருக்காங்க, இங்கே மட்டும் அப்படின்னு இல்லை, இதுலேயும் இப்படி இருக்காங்க, இதுலேயும் இப்படி இருக்காங்க. ஒரு வாட்டி வந்து மதுரை இந்த கோயில் இருக்குல்ல, மீனாட்சி அம்மன் கோயில், அது உள்ளே போகணும்னு சொல்லிட்டு நான் யூஸ்வலாக ட்ரௌசர் தானே போட்டு போவேன். ஏதோ ஞாபகம் ட்ரௌசர் போட்டு கிட்டக்க போயிட்டு அதுக்கப்புறம் வேணாம், இல்லை இல்லை உள்ளே போகக்கூடாது சொல்லிட்டாங்க. I respect that. அதனால நான் வீடியோ பண்ண முடியாமல் போச்சு. ஆக்சுவலி அங்கே ஃபஸ்ட்டு ட்ரௌசர் போட்டு நார்மலாக போனப்போ அதுக்கப்புறமா வந்து வீடியோ பண்ணணுன்னே நம்ம வந்து போய் கேட்டப்ப மதுரையிலையும் அலோவ் பண்ணல, தஞ்சாவூர்லேயும் அலோவ் பண்ணல போல. அது நம்ம இது பண்ணதுக்கு. சரி, எனக்கு என்னன்னா நம்ம ஊரோட பெருமையை நம்ம பேசுகிறோம், அவ்வளோதான். இதுதான் நான் நினைப்பேன். எனக்கு வந்து அதெல்லாம் பார்த்து அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணும்போது பீப்புள் பார்த்து ரொம்ப இது பண்ணுவாங்க, இப்போ பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.